கர்த்தர் பெரியவரும் மிகவும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவருமாயிருக்கிறார். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் அவரே. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அப்பொழுது மனோவா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ, என் ஆண்டவரே, நீர் அனுப்பின தேவனுடைய மனுஷன் மறுபடியும் ஒரு விசை எங்களிடத்தில் வந்து பிறக்கப் போகிற பிள்ளைக்காக நாங்கள் செய்ய வேண்டியதை எங்களுக்கு கற்பிப்பாராக என்று வேண்டிக் கொண்டான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு பிள்ளைகளை போஷித்து பராமரிப்பது என்பதே. மனோவா என்பவனின் மனைவி மலடியாயிருந்தாள். தேவனாகிய கர்த்தர் தம்முடைய தூதனை அந்த ஸ்திரீயினிடத்தில் அனுப்பினார். கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, இதோ, பிள்ளை பெறாத மலடியான நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படலாகாது. அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாயிருப்பான். அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்றார். தேவனுடைய தூதனானவர் சொன்னவைகளை அவள் தன்னுடைய கணவனான மனோவானிடத்தில் போய் சொன்னாள். அப்பொழுது மனோவா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, என் ஆண்டவரே, நீர் அனுப்பின தேவனுடைய மனுஷன் மறுபடியும் ஒரு விசை எங்களிடத்தில் வந்து பிறக்கப் போகிற பிள்ளைக்காக நாங்கள் செய்ய வேண்டியதை எங்களுக்கு கற்பிப்பாராக என்று வேண்டிக் கொண்டான். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் வரமும் ஆசீர்வாதமும் ஆகிய பிள்ளைகளை நாம் எப்படியாக கர்த்தருக்கென்று வளர்க்க வேண்டும், ஒரு குழந்தையை எப்படி போஷிக்க வேண்டும் என்பது கூட மிக முக்கியமாக இருக்கிறது. பிள்ளையை பெற்றெடுத்து அவர்களை கர்த்தருடைய பயபக்தியிலும் அவருக்கு பிரியமானவர்களாக வளர்ப்பது நம்முடைய மிக முக்கியமான பொறுப்பாகும். இன்றைக்கு சில பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களாலே கெட்டு போயிருக்கிறார்கள். நாம் நம்முடைய பிள்ளை எப்படியாக போஷிக்க வேண்டும், வளர்க்க வேண்டும் என்கிற ஞானத்தை கர்த்தரிடத்தில் கேட்கும்போது அவர் நமக்கு சரியான ஆலோசனைகளையும் வழி நடத்துதலையும் தருவார். தேவனுக்காக அவருடைய சித்தத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றுவதற்கும் அவருடைய ஊழியங்களை செய்து முடிப்பதற்கும் நம்முடைய பிள்ளைகளை வளர்ப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கும் பிள்ளைகளை நாங்கள் உமக்கு ஏற்றபடி உமக்கு பிரியமானவர்களாக வளர்க்கும்படியான ஞானம் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.